நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மே தினத்தை கொண்டாடுவதற்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. நாளை கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். இன்று முதல் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை. தீர்வை வரியற்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு கோரி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகருக்கு கடிதம். கம்பஹாவில் 133 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட கடும் மழை. இன்று மாலை வேளையிலும் 6 மாகாணங்களில் மழை பெய்யும் சாத்தியம். இனி விரிவான செய்திகள். சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. இம்முறை மே தின பேரணிகளையும் கூட்டங்களையும் கொழும்பு உள்ளிட்ட பிரதான நகரங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் மாளிகாவத்த PD Sirisena மைதானத்தில் நடைபெறவுள்ளன. தற்போதைய வெப்பமான வானிலையை கருத்தில் கொண்டு இம்முறை பேரணி எதுவும் முன்னெடுக்கப்பட மாட்டாது என கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கி பண்டார தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் கோட்டை சத்தம் வீதியில் நடைபெறவுள்ளது. கொழும்பு குணசிங்கபுர விளையாட்டரங்கிலிருந்து சத்தம் வீதிக்கு பேரணியாக வருவதற்கும் ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின நிகழ்வுகள் பொரளை கெம்பல் மைதானத்தில் நடைபெறவுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மே தின கூட்டம் கம்பஹா நகரசபை மைதானத்தில் நடைபெறவுள்ளது. கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் இதில் பங்கேற்பர் என எதிர்பார்ப்பதாக கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் கூறியுள்ளார். இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓரணியில் எனும் தொனிப்பொருளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறவுள்ளது. கொழும்பில் நடைபெறவுள்ள மே தின பேரணி பிற்பகல் 2 மணிக்கு PRC மைதானத்தில் ஆரம்பமாவதுடன் பிற்பகல் 3:30க்கு CWW Kannangara மாவட்டத்தில் கூட்டம் ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணத்தில் முற்பகல் 10 மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. மாத்தறையில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி பிற்பகல் 2 மணிக்கு ராகுல சந்தியில் ஆரம்பமாகி மாலை 3:30க்கு மாத்தறை கடற்கரை பூங்காவில் கூட்டம் நடைபெறவுள்ளது. அனுராதபுரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி வலிசிங்க ஹரிஷ்சந்திர விளையாட்டரங்கில் பிற்பகல் 2 மணிக்கு ஆரம்பமாகி பிற்பகல் 3:30க்கு அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் கூட்டம் நடைபெறவுள்ளது.
மே தினத்தை முன்னிட்டு நாளை கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 1200 அதிகாரிகள் போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்தியாவசிய தேவைகளை தவிர நாளை காலை 11 மணிக்கு பின்னர் கொழும்புக்கு வருகை தருவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை மே தினத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
මෙවර මැයිදින රැලි සහ පෙළපාලි දිවයින පුරාම පැවැත්වෙනවා. පොලිස් කොට්ටාශ 19ක පොලිස් 45ක් ආවරණය වන ආකාරයට සහ පෙළපාලි
இம்முறை சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு 19 போலீஸ் பிராந்தியங்களுக்குட்பட்ட 15 போலீஸ் பிரிவுகளை உள்ளடக்கி பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
මැයිදින පෙළපාලි සහ රැලි 40ක් දිවයින පුරා විවිධ ස්ථානවල යාපනයේ සිට යාපනය දක්වාම ප්‍රදේශවල පැවැත්වෙනවා.
யாழ்ப்பாணம் முதல் மாத்தறை வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 40 மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
පෙළපාලි නොමැතිව මැයි රැලි 19ක් පැවැත්වෙනවා. ඊට අමතරව පෙළපාලි 21ක් පැවැත්වෙනවා.
பேரணிகள் இல்லாது 19 இடங்களில் மே தின கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன.
සැමරුම් උත්සවත් 19ක් පැවැත්වෙනවා.
இதற்கு மேலதிகமாக 21 மே தின பேரணிகள் இடம்பெறவுள்ளன.
ඒ වගේම දළ වශයෙන් පොලිස් නිලධාරීන් අපි බලාපොරොත්තු වෙනවා 6000කට වැඩි සංඛ්‍යාවක් කොළඹ නගරයේ දොරගම නිලධාරීන් ඇතුළු ඒ වගේම බලකා නිලධාරීන් 350කට වැඩි සංඛ්‍යාවක්.
கொழும்பில் 6000 போலீசாரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். 300 தொடக்கம் 350 விசேட அதிரடிப்படையினரையும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த உள்ளோம்.
ඒ වගේම අවශ්‍ය අවස්ථාවලදී අවශ්‍ය වුණොත් පමණක් සුවිශේෂ පුළුවන් අවශ්‍ය වුණොත් හමුදාවෙන් සහාය
தேவை ஏற்படும் பட்சத்தில் இராணுவத்தினரின் உதவியை பெற்றுக் கொள்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். இதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் பார்க்கும்போது 3000 வரையான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ලබනවා. ඒ සඳහා අදාළ වොච් සේවය ලබා ගැනීමට විසින් වන විට ඉල්ලීම් කරලා තියෙනවා.
அதேபோல் போலீஸ் தலைமையகத்தில் விசேட கட்டுப்பாடு அறை என்று அமைக்கப்பட்டுள்ளது.
දිවයින පුරාම පොලිස් නිලධාරීන් අත්පත් වර 2500ක් දුරට 2503 දිවයින පුරාම සම්බන්ධ වෙනවා.
நாட்டின் எந்தவொரு பகுதியிலும் ஏற்படும் அசம்பாவிதங்கள் தொடர்பில் அறிவிக்க முடியும். இதற்காக 6 விசேட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
මේ මැයි රැලි සහ පෙළපාලි සම්බන්ධව ආරක්ෂාව ලබා දීමට ඒ වගේම පොලිස් මූලස්ථානයේ විශේෂ මෙහෙයුම් මැදිරියක් ආරම්භ කරලා තියෙනවා.
இந்த கட்டுப்பாட்டு அறையுடன் நாடளாவிய ரீதியில் அனைத்து போலீஸ் பிரிவுகளும் தொடர்பு கொள்ளும். போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த கட்டுப்பாட்டு அறை செயற்பட உள்ளது.
ඒ භාරව පත් පොලිස් අය අදාළ ක්‍රියාමාර්ග සම්බන්ධව අධීක්ෂණය කරනු ලබන්නේ විශේෂයෙන්ම පොලිස්පතිතුමාගේ ඍජු අධීක්ෂණය යටතේ ක්‍රියාත්මක වෙන මේ පොලිස් මූලස්ථාන මෙහෙයුම් මැදිරිය.
இந்த வருடத்தில் மிகவும் வெற்றிகரமான மே மாத பேரணியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னெடுப்பதாக அதன் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
අපේ පක්ෂයේ මහා දැවැන්ත පාක්ෂික
எமது கட்சியின் அதிகளவு ஆதரவாளர்கள் நாளை கட்சியை பலப்படுத்துவதற்காகவும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் எமது கொள்கைகளை பாதுகாக்கவும் கெம்பல் மைதானத்தில் கூடவுள்ளோம். நடைபெறவுள்ள மே தின பேரணிகளில் மிகவும் வெற்றிகரமான மே தின கூட்டமாக இது அமையும் என எதிர்பார்க்கின்றோம். எண்ணிக்கை ரீதியில் பாரிய அளவிலான மக்களை உங்களால் காண முடியும். அனைத்து கட்சிகளும் எண்ணிக்கையை கூறுகின்றனர். நாம் எண்ணிக்கையை கூற மாட்டோம். காலி முகத்திடலை நிரப்புவதாக கூறினோம், அதையும் செய்து காட்டினோம். எனவே நாளை வந்து பார்க்குமாறு நாம் அழைப்பு விடுக்கின்றோம். எமது கதைகளை கேளுங்கள், எமது கொள்கைகளை தெரிந்து கொள்ளுங்கள். எம்மிடம் கேள்வி கேட்க வேண்டுமாயின் கேளுங்கள். அதிகளவிலானவர்கள் வருகை தரவுள்ளனர்.
පාක්ෂිකයෝ විශාල පිරිසක් හෙට සම්බන්ධ වෙනවා.
කොහොමද ඔබතුමන්ලාගේ පක්ෂයේ ඉන්න මන්ත්‍රීවරු ඔකට සහභාගීත්වය කොයි වගේ?
නෑ, ඉතින් දැන් උදාහරණයකට හම්බන්තොටින් එන අයට පයින් එන්න බෑනේ. ඉතින් ඒ අය බස් වලින් තමයි එන්න වෙන්නේ.
உதாரணமாக ஹம்பாந்தோட்டையில் இருப்பவர்கள் நடந்து வர முடியாதல்லவா, அவர்கள் பஸ்களிலேயே கொண்டு வர வேண்டியுள்ளது. இதனுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களே சம்பந்தப்படுகின்றனர். எனவே பார்க்கலாம் யார் இணைந்து கொள்கின்றனர், யார் இணைந்து கொள்ளவில்லை என பார்க்கலாம். இணையாதவர்களுக்கு அவர்களுக்கான காரணம் உள்ளது. எனக்கு பாரிய நம்பிக்கை ஒன்று உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் உள்ள பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்வார்கள். பெரும்பாலான என கூறியமைக்கான காரணம் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர்.
මේ මැයිදිනේ වෙනුවෙන් සම්බන්ධ වෙනවා. මොකද බහුතරයක් කියන වචනේ මම පාවිච්චි කරේ සමහරු දැනුම් දීලා විදේශගත වෙච්ච පිරිසක් ඉන්නවා පක්ෂ කටයුතු සඳහා.
கொழும்பு ஹுனுப்பிட்டிய கங்காராமை விகாரைக்கு சென்றிருந்த போதே நாமல் ராஜபக்ச இந்த கருத்துக்களை தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள பேரணிக்காக மகா சங்கத்தினரின் ஆசியை பெற்றுக் கொள்ளும் நிகழ்வு இதன் போது முன்னெடுக்கப்பட்டது.
சில சுகாதார தொழிற்சங்கங்கள் இணைந்து ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து மே தின கொண்டாட்டத்துக்கான ஆயத்தங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்தன.
මේ මොහොතේ රටේ දේශපාලන වෙනසක් බලාපොරොත්තු
இந்த தருணத்தில் நாட்டில் அரசியல் மாற்றம் ஒன்றுக்காக சில எதிர்பார்ப்புடன் மக்கள் காத்திருக்கின்றனர். இந்த மே தினத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிலாளர்களின் பலத்தை ஆட்சியாளர்களுக்கு வெளிக்காட்டும் தினமாக இவர்கள் பயன்படுத்த வேண்டும். இதற்கான செயற்பாடாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பு என்ற ரீதியில் சுகாதார சேவைக்குட்பட்ட அனைத்து வைத்தியசாலைகளிலும் அனைவரையும் தெளிவுபடுத்தி அனைவரையும் இம்முறை மே தின கொண்டாட்டங்களில் பங்கேற்க செய்வதற்கான நடவடிக்கைகளை தொழிற்சங்கம் என்ற ரீதியில் நாம் ஆரம்பித்துள்ளோம்.
දෙනා මෙවර විධිමත් මැයි දිනයකට විධිමත් රැලි වලට සම්බන්ධ කර ගැනීම සඳහා වැඩසටහනක් අපි වෘත්තීය සමිති විදියට.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் பலர் தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பில் கையொப்பமிட்ட கடிதங்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அவர்களது கோரிக்கைகளை தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைக்கவுள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த 10 வருடங்களாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என சபாநாயகர் கூறினார். 12 வருடங்களுக்கும் அதிக காலம் பழைய வாகனங்களையே பெரும்பாலானோர் பயன்படுத்தி வருவதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டார். இதனிடையே இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு முற்பகுதியில் வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்பார்த்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவிக்கின்றது. கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்க இந்த சந்தர்ப்பத்தில் திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளும் இந்த விடயத்தில் கவனத்தில் கொள்ளப்படும் என அவர் கூறினார். இதனிடையே வாகன இறக்குமதி தொடர்பில் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருந்தார். இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங் ஹாங்குக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையே சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது. மெதமுலனவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கிடையேயான ராஜதந்திர உறவினை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச மற்றும் ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். நிறைவடைந்ததன் பின்னர் அபிவிருத்தி திட்டங்கள் துரிதப்படுத்தப்படும் என ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். கேகாலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
සුරංගනා කතා කරලා ජනතාව රවට්ටා ගන්න.
கற்பனை கதைகளை கூறி மக்களை ஏமாற்றும் வேலை திட்டம் அல்ல, தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்லக்கூடிய வேலை திட்டத்தையே ஜனாதிபதி முன்னெடுத்துள்ளார். இந்த ஆண்டில் அபிவிருத்தி திட்டங்கள் வேகமாக முன்னெடுக்கப்படுகின்றன.
அதேபோன்று நாம் கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்ததன் பின்னர் அதனை விடவும் விரைவுபடுத்தப்படும் என நான் நினைக்கின்றேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா உள்ளிட்ட அதிகளவானவர்கள் ஜனாதிபதியின் எதிர்கால அரசியல் செயற்பாடுகளுக்கு ஆதரவு வழங்குகின்றார்கள். நாம் இணைந்து பரந்துபட்ட கூட்டணியொன்றை அமைப்போம் என எதிர்பார்க்கின்றேன்.
එකඟ වෙලා මම හිතන්නේ පුළුල් සන්ධානයකට.
ரத்தோட்டை மற்றும் துணுக்காய் பிரதேசங்களில் மின்னல் தாக்கத்துக்குள்ளாகி மூவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
ரத்தோட்டை வெல்காலையாய பிரதேசத்தில் மின்னல் தாக்கத்திற்குள்ளாகி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 24 வயதான இளைஞரும் 12 வயதான சிறுமியும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு ஐயன்குளம் பகுதியில் நேற்று மாலை மின்னல் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். சம்பவத்தில் ஐயன்குளம் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 40 வயதான குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதுடன் 39 வயதான மற்றொருவர் காயமடைந்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கொழும்பு குருநாகல் வீதியின் பொதுஹர பகுதியில் மரம் முறிந்து வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியூடான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வீதியில் முறிந்து வீழ்ந்துள்ள மரத்தை அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை பெய்த பலத்த மழையினால் இமதுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கபரகல புஸ்தகட வீதியின் குறுக்கே மரமொன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மின் விநியோகமும் துண்டிக்கப்பட்டது. மழையினால் இமதுவ பரகஹகும்புர அதிவேக வீதியின் கீழே செல்லும் வீதியும் நீரில் மூழ்கியுள்ளது. இதனிடையே அக்மீமன ஹல்காஸ்முல்ல அங்கோக்கா வீதியில் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. அம்பலாங்கொடை மற்றும் அதனை அண்மித்த கடற்பிராந்தியத்தில் இன்று காலை முதல் கடல் சற்று கொந்தளிப்பாக காணப்பட்டது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையினால் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பு பெற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளும் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திணைக்களத்தின் பிரதி பரீட்சை ஆணையாளர் லசிக சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடத்தப்படவுள்ளது. இதனிடையே உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் மே மாதம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எமது நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 4ஆம் நாள் இன்றாகும். கல்வி அமைச்சின் ஒத்துழைப்புடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகள், கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. வாழ்வின் சக்தி செயற்திட்டம் கேகாலை மாவட்டத்தின் கேகாலை கல்வி வலயத்தை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய தமுனுபுல கனிஷ்ட வித்தியாலயம், அட்டுகொட ஸ்ரீ சுமங்கல வித்தியாலயம், வத்துர ஸ்ரீலங்கா வித்தியாலயம், ரம்புக்கனை தெளிவல மகாவித்தியாலயம், உடகல்தெனிய வலகம்பா மகாவித்தியாலயம், ஹேவாதிவெல மகாவித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இதனை தவிர கேகாலை வலய கல்வி பணிமனை மற்றும் மாவனல்ல வலய கல்வி பணிமனை ஆகியவற்றிலும் மாணவர்களுக்கு அபியாச கோப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளன. எமது நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. IPL cricket தொடரில் நேற்று நடைபெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 7 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது. ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் ஆரம்பம் முதலே கொல்கத்தா அணி பந்துவீச்சில் ஆதிக்கம் செலுத்தியது. முன்வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் 20 ஓட்டங்களை கூட தாண்டாமல் ஆட்டமிழந்தனர். மத்திய வரிசையில் அணித்தலைவர் ரிஷப் பண்ட் 27 ஓட்டங்களை பெற்றார். பின்வரிசையில் களமிறங்கி இறுதி வரை ஆட்டமிழக்காதிருந்த குல்தீப் யாதவ் 35 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். 20 ஓவர்கள் நிறைவில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 9 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை பெற்றது. பந்துவீச்சில் வருண் சக்கரவர்த்தி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு அதிரடியான ஆரம்பம் கிடைத்தது. ஃபில் சால்ட் 5 சிக்சர்கள் 7 பவுண்டரிகளுடன் 68 ஓட்டங்களை விளாசி ஆட்டமிழந்தார். அணித்தலைவர் ஸ்ரேயஸ் ஐயர் 33 ஓட்டங்களையும் வெங்கடேஷ் ஐயர் 26 ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காமல் பெற்று அணியின் வெற்றியை உறுதி செய்தனர். கொல்கத்தா அணி 16.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து 157 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.